ஒரு நாடு முன்னேறலைன்னா ஆட்சி செய்கிறவங்க சரியில்லைன்னு சொல்கிறீங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் ஒரு தனி மனிதன் முன்னேறலைனாலும் ஆட்சி செய்கிறவங்க சரியில்லைன்னு சொல்கிறீங்களா, அது எப்படி?
அதெல்லாம் இருக்கட்டும்மா. ஒரு நிகழ்ச்சின்னா முதல்ல ஒரு மரியாதை தெரியணும். நீ எனக்கு வணக்கம் சொல்லலாம் பரவாயில்ல, நேயருக்கு வணக்கம் சொல்லி தான் ஆரம்பிக்கணும். நான் வணக்கம் சொல்லிக்கிறேங்க அவங்க சார்பாகவும். ஓகே, நீங்கள் சொன்ன அந்த கேள்வி என்னம்மா திரு திருன்னு அங்கே பார்க்குறேன், இங்கே பாரு, கேட்ட பதில் வாங்க மாட்டியா? உனக்கு கேமராவில் மூஞ்சி வந்துடணும், அவ்வளோதான். எவன் என்ன பேசினா என்ன, கேட்க சொன்ன கேள்வி கேட்டால் போதும். இத்தனை உன் நினப்பு சொல்கிறேன். ஒரு ஆட்சி சரியில்லைன்னா இந்த நாடு முன்னேறல அப்படின்றது கூட சரி அப்படின்றது, ஏன்னா அவங்க தானே ஆள்றாங்கன்ற. ஒரு தனி மனிதன் முன்னேறலைன்னா அது எப்படி ஆட்சியாளர் மேலே பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்குறது. சரியான வேலை வாய்ப்பு இருந்தால் ஒரு தனி மனிதன் முன்னேற முடியும். அப்படி வேலை வாய்ப்பு இன்னைக்கு இருக்கா?
சார், ஏதோ ஒரு அவசரத்தில் வணக்கம் வைக்கல, அதுக்காக இப்படியா சொல்வீங்க? சரி, அது போகட்டும். வேலை வாய்ப்பு இருக்குது, அதை விட மக்கள் தொகை அதிகமாக பெருகிட்டு இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு?
சரிம்மா, மக்கள் தொகை பெருகிறதுக்கு யார் காரணம்?
என்ன சார் இப்படிலாம் கேட்குறீங்க?
ஏம்மா, நான் தப்பாக எதுவும் கேட்கல. மக்கள் தொகை பெருக்கத்துக்கும் அரசு தான் காரணம். அதுதான் முக்கியம். அதனால தான் மக்கள் தொகை பெருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து வேலை வாய்ப்பு இல்லை, தரமான கல்வி இல்லை, தரமான மருத்துவம் இல்லை, அதாவது மாசு கட்டுப்பாடோடு கூடிய, அதாவது தூசு தும்முமா இருக்கிற புகை இதெல்லாம் இருக்கு இல்லையா? உணவு பற்றாக்குறை இருக்குது, உடை பற்றாக்குறை இருக்குது, தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது, இப்படி பற்றாக்குறை எல்லாமே இருக்குது. அதில் வேலை வாய்ப்பு ஒன்று. இது இன்க்ளூடட் என்ன அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கம்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க. அதுக்கும் அரசு தான்மா காரணம்.
சார், என்ன சார் இப்படி பேசுறீங்க? மக்கள் தொகை பெருகாம இருக்கணும்னா சுய கட்டுப்பாடு இருக்கணும்.
அம்மா புரிஞ்சிக்க முதல்ல சொல்கிறத. அதாவது அரசு எல்லாத்துலேயும் சலுகை கொடுக்குது. அதாவது கல்வியில் சலுகை இருக்குது, குடிநீரில் சலுகை இருக்குது, மருத்துவத்தில் சலுகை இருக்குது, இப்படி எல்லாத்துலேயும் சலுகை இருக்குது. ஏன் வேலைவாய்ப்பு கூட சலுகை இருக்குது. இந்த மக்கள் தொகை பெருக்கத்துக்கும் சலுகை தராங்கல்ல, அதுதான் காரணம்.
என்ன சார் சொல்றீங்க? ஒன்றும் புரியலையே. மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு சலுகை தராங்களா?
ஆமாம்மா. அதாவது கன்சீவ் ஆன உடனே கர்ப்பிணி பெண்கள் அப்போவே சுகாதார மையத்துக்கு வந்துருங்க. வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு எல்லாமே அரசு இலவசமாக கொடுக்கும். வளர்கிற வரைக்கும் கொடுக்கும், டெலிவரி வரைக்கும் கொடுக்கும், டெலிவரி ஆனப்புறமும் கொடுக்கும். இந்த சலுகைலாம் அரசு கொடுக்குதுல்ல. அப்போது கணவன் மனைவிக்கும் பெற்றுக்கிறது பெரிய விஷயமே இல்லை. சில இடத்துல நீங்கள் சொல்லலாம் 10 லட்சம் கொடுத்து குழந்தைய பெற்றுக்கிறாங்க, 20 லட்சம் கொடுத்து. நான் அதுக்குள்ளே வரல. இவனை, அதாவது கணவனை தன்னுடைய குழந்தைக்கு தந்தை என்ன பண்ணணும், குழந்தை பெற்றுக்கிறதுக்கே இவ்வளோ செலவாகுமா அப்படின்னு அவனுக்கு உணர வச்சேன்னா ஏகப்பட்டது பெற்றுக்க மாட்டான். ஒரு குழந்தை பெற்றுக்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பாதுகாத்து மனைவி உட்பட மனைவி உடல் குழந்தையுடைய நலன் இவ்வளவும் பார்க்கணும் அப்படின்னு அவன் உணர்ந்தான்னா மக்கள் தொகை பெருகாது. முதல்ல அதுலேயே சிக்கல். இன்னொன்று சொல்கிறேன், மக்கள் தொகை பெருக்கத்துக்கு பிறந்த அப்புறம் அந்த குழந்தைக்கு சலுகைகள்.
முதல் குழந்தை பிறந்தா இவ்வளோ போடுறோம், ரெண்டாவது குழந்தை பிறந்தா இவ்வளோ போடுறோம். அதுவும் பெண் குழந்தையாக எவனுக்கு கஷ்டம் தெரியுன்ற பெத்து போட்டுடுறாங்க. மக்கள் தொகை பெருகி போகுது. அப்புறம் வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? நீ என்ன பண்ணணும், பெத்துக்கிறது உன் கடமைடா அப்படின்னு அந்த கடமையை அவனுக்கு கொடுத்துட்டு வேலை வாய்ப்பு நான் தரேன்டா, பெத்துக்குன்னு அப்புறம் அந்த குழந்தைக்கு கல்வி நான் தரேன், அரசு மருத்துவம் தரேன், வேலை வாய்ப்பு தரேன், அப்படி அதுக்கப்புறம் தரலாம். பெத்துக்கிறதுக்கே நீங்கள் சலுகை கொடுத்தா ஏன் பெற்றுக்க மாட்டான்? அப்புறம் மக்கள் தொகை ஏன் பெருகாது? பெருக்கி விட்டுறது. அதுக்கேற்ற வேலை இருக்கா இங்கே? அதுக்கேற்ற கல்வி கூடங்கள் இருக்கா? அதுக்கேற்ற எல்லாம் அரசால் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. பெத்துக்கிறதுக்கு மட்டும் நீ வசதி பண்ணி கொடுப்பியா?
சார், அரசே சலுகை கொடுத்தாலும் இவங்க கண்ட்ரோல் பண்ணலாம்ல சார்?
தப்பாக நினச்சிக்காதம்மா. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நிகழ்ச்சியை சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன். அதாவது அவன் கண்ட்ரோல் பண்ணிக்க மாட்டான், அவன் சந்தோஷமாக இருக்க தான் பார்ப்பான். சந்தோஷமாக இருந்தால் குழந்தை பெற்றுக்கிறதுல கஷ்டம்னு அவன் உணரணும். சந்தோஷம் கிடைக்கும்டா, ஆனால் குழந்தை பெற்றுக்கும் போது செலவாகும்னு புரியணும். இந்த சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு குழந்தையில வயிற்றுல குழந்தை இருக்கும் போதே உடனே அரசு பார்த்துக்க, நமக்கு என்ன, உடனே நம்ம இந்த என்னது தாய் சேய் நலன் அப்படின்னு அமுச்சு விட்டுருவான். அப்புறம் எப்படிம்மா அவன் கண்ட்ரோல் பண்ணுவான்? அவன் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் எதுக்கு? அவன் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதே இல்லையே, எதுக்கு கண்ட்ரோல் பண்ணுவான்? நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், எனக்கு கஷ்டம் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணலாம், சந்தோஷம் இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ணலாம், எனக்கு இதனால பெரிய பாதிப்புன்னா கண்ட்ரோல் பண்ணலாம். இவனுக்கு தெரியவே தெரியாது, இவன் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அரசு தான் கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி பண்ணோம்? எப்பா குழந்தைய பெற்றுக்கிற வரைக்கும் நீ தான் பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் இந்த அரசு ஒரு வேலைவாய்ப்பு, கல்வி, அதை நான் சொன்ன எல்லா அடிப்படையும் நான் தரேன். ஏன்னா இந்த நாட்டில் பிறந்த குழந்தைக்கு நான் செய்யணும். ஏன்னா நீங்கள் வரி கட்டுறீங்க. இந்த நாட்டில் பல்வேறு வகையில் மக்கள் தான் அரசுக்கு ஏதுவாக இருக்காங்க. அப்போ அரசு பல விஷயங்கள் செய்யணும், அப்படி செய்யலாம். அதை விட்டுட்டு இவங்க இதுக்கு சலுகை கொடுக்குறதால தான் மக்கள் தொகை பெருகி இருக்குமா?
சார், நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது பெத்துக்கிறது ஈஸி, வளர்க்குறது தான் கஷ்டம்னு சொல்றீங்களா?
ஆமாம்மா, வளர்க்குறது கஷ்டம். ஆனால் அவன் வளர்க்குறது கஷ்டமாகவே எடுத்துக்க மாட்டான். ஏன்னா இங்கே வேலை வாய்ப்பு இல்லை, தரமான கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் என்னால் குழந்தைய தருதலையாக விட்டுருவான். வேற என்ன பண்ணுவான் அவன்? அவன் என்ன பண்ணுவான்ற? அப்போ ஒரு தீவிரவாதி உருவாவான், சோம்பேறி உருவாவான், வேலை வெட்டி போகாதவன் உருவாவான், நாட்டுப்பற்று இல்லாதவன் இருப்பான், அம்மா அப்பாவை காப்பாற்றாதவன் இருப்பான். இப்படி எதுவுமே அவனுக்கு தெரியாது. வளர்கிற குழந்தைக்கு இது எதுவுமே தெரியாது. ஏன்னா இவன் ஒரு குழந்தை பெற்றுக்கவே கஷ்டப்பட்டால் இந்த குழந்தை எப்படி பிறந்திருக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றோம், அப்போ இது நல்ல கல்வி கொடுக்கணுமே, எல்லாமே கொடுக்கணுமே இவன் யோசிப்பான் முதல்ல. அரசுக்கிட்ட கேட்கறது அப்புறம் இவன் அதெல்லாம் யோசிக்காமையே இருக்கிறதுக்கு காரணம் என்ன, எல்லாமே ஈஸியாக போனப்புறம் இவன் அதை பற்றி 1% கூட யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசு மட்டும் தான் இழுத்து போட்டுன்னு மக்களுக்கு நாங்கள் இதை செய்வோம், அதை செய்வோம், அதை செய்வோம். எதை செய்வ, எப்படி செய்வ? கஜானாவே ரூபா இல்லை, எங்கே போவ?
அப்போது இதை எங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்டோ அதை கண்ட்ரோல் பண்ணாவே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். ஸ்டார்டிங் பாயிண்டில் நீங்கள் ஊக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணு, அரசெல்லாம் வேலை தராதுப்பா, நீ ஏன் வேலை தேடிக்க, அவன் தான் வேலையே கிடைக்கலையே தனியார்கிட்ட கூட, ஏன்னா மக்கள் தொகை பெருக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி. இப்படி தான் சுற்றி சுற்றி பாயிண்ட்டுக்கு வரும். ஸோ நம்மெல்லாம் என்ன பண்ணுறோன்னா, மரம் வளர்ந்த அப்புறம் கிளையை வெட்ட பார்க்குறோம். இப்போ வேர்லேயே நீங்கள் வெட்டி எடுத்தீங்கன்னா அந்த மரமே இருக்காதுல்ல. நான் மரத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறது உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படி ஆணி வேரே இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. புரியுதா? வணக்கம் சொல்கிறதா இருந்தால் சொல்லுமா, அடுத்த நிகழ்ச்சிக்கு நான் போனோம்.
வணக்கம் சார். இருங்க சார், இன்னும் நிறைய கேள்வி இருக்கே.
கேளுமா.
சரி, இதனால என்ன பாதிப்பு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது ரொம்ப தெளிவாக சொல்லணும்னா, ஒரு மணி நேரத்துக்கு, நான் சொல்கிறது ஒரு மணி நேரத்துக்கு இந்தியா ஃபுல்லாகவே ஒரு 1 லட்சம் குழந்தை பிறக்கிறதா வச்சுப்போம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோ பிறக்கிறதா கம்மியாகுது, 1 லட்சம் குழந்தைங்க. அந்த 1 லட்சம் குழந்தைக்கு குறைஞ்சபட்சம் 1 லிட்டர் தண்ணி தேவை. குடிக்கிறதுக்கு இல்லை, குளிக்கிறதுக்கு, துணி அலசுறதுக்கு, உடம்பு துடைக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் சேர்த்து 1 லிட்டர் தண்ணி தேவை. அப்போ 1 லட்சம் லிட்டர் தண்ணி ஒரு அவருக்கு நம்முடைய தேவைகள் உருவாயின்னு இருக்குது. 24 மணி நேரத்தில் 24,000 லிட்டர் தண்ணி தேவைப்படுது ஒரு நாளைக்கு. நான் சொல்கிறது 24 மணி நேரம். மாதத்துக்கு 30 நாளுக்கு 24,000 ஒரு நாளைக்குன்னா 30 நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு இருக்கா? குடிக்கவோ அல்லது ஒரு குழந்தைக்கு பயன்படுத்தக்கூடிய 1 லிட்டர் தண்ணி நம்ம நாட்டில் இருக்கா? நிலத்தடி நீர் காணும்னு சொல்லிருக்கோம் ஒன்று. இன்னொன்று, அந்த குழந்தைக்கு தேவையான மருந்து, அதாவது அந்த குழந்தை பிறந்த நிமிஷத்துலேருந்து துடைக்கிற பஞ்சிலேருந்து மருந்து, இன்ஜெக்ஷன், அது இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, சிறப்பு கிரப்பு, இது எவ்வளோ மருந்து தேவைப்படும், அது தயாரிக்கிற அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்கா? அப்படி இருந்தால் ஃப்ரீயாக குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுமா? அரசு தாங்குமா அந்த செலவை? அப்போ அந்த செலவு இருக்குது. இதுக்கப்புறம் அரை மீட்டர் துணியை வச்சுங்க குழந்தைக்கு. இந்த அரை மீட்டர் துணி இன்ட்டு 1 லட்சம்னா 50,000 மீட்டர் துணி. அதாவது நான் சொல்கிறது தொடச்சி போடுற துணி. அப்போ அந்த துணி இவ்வளோ தேவைப்படுத, அது கொடுக்க முடியுமா நம்மளால்? சரி, இதெல்லாம் போக தான் நான் கடைசியாக கேட்ட அதே விஷயம், இவ்வளோ குழந்தையும் படிக்கிறதுக்கு கல்விக்கூடங்கள் இருக்கா? அப்படி இருந்தால் அரசு கல்விக்கூடங்கள் இருக்கா? அப்படியே அரசு கல்விக்கூடங்கள் இருந்தால் தரமான கல்வி அங்கே இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? ஒன்று. சரி, அப்படியே கஷ்டப்பட்டு படித்தாச்சு. எத்தனை அரசு கல்லூரி இருக்கு படிக்கிறது? இவ்வளோ குழந்தைங்க எங்கெங்கேயோ படிக்குது. சரிப்பா, ஸ்கூல் தான் எங்கேயோ படிச்சுட்டான், காலேஜ் எல்லாம் கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, மேற்படிப்பு படிக்கிறதுக்கு அப்படின்னு அவ்வளோ காலேஜ் அரசு கல்லூரி இருக்கா? சரி, அப்படியே அரசு கல்லூரியிலே போய் படிக்கிறாங்க, இல்லை தனியார் கல்லூரியில் அங்கேயும் படிச்சுட்டாங்க. பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி அம்மா அப்பா எப்படியோ கஷ்டப்படுவாங்க. அத்தனை பசங்களும் வெளியே வந்தப்புறம் வேலை வாய்ப்பு இருக்கா?
வேலை வாய்ப்பு இல்லை. வேலை வாய்ப்பு இல்லாத பையன் என்ன பண்ணுவான் இந்த நாட்டில்? தப்பான வழிக்கு போக ஒன்று சாத்தியம் இருக்குது, அப்படி போகலனாலும் பரவாயில்ல, ஏன்னா அம்மா அப்பா வளர்ப்பு அப்படி இருக்கலாம், ரைட். அதுக்கப்புறம் அவனுக்கு கல்யாணம் ஒன்று ஆகுமா? ஆகாதே. ஏன்? வேலை இல்லாமல் எப்படி பொண்ணு தருவாங்க? சரி, வேலை இல்லாமல் வயசாயிடுச்சு, ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிச்சு, நம்ம பொண்ணுக்கும் வயசாகுதுன்னு கட்டி வச்சிட்டாங்க. கட்டி வச்ச அப்புறம் எப்படி காப்பாற்றுவான்? எப்படி குடும்ப பொறுப்பு இருக்கும்? எப்படி நாட்டு பற்று வரும்? இந்த நாடு தாண்டா என்ன எல்லாமே பண்ணிச்சுன்னா அவன் எப்படி சொல்லுவான்? இந்த நாட்டில் அடிப்படையான தேவை எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுக்க நமக்கு சாத்தியக்கூறு மிக குறைவாக தான் இருக்குது, மிக மிக குறைவு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் தான் சொல்கிறேன் மறுபடியும், ஆணி வேர்லேருந்து பல விஷயங்கள், not only குழந்தை பெற்றுக்கிறது மட்டும் இல்லை, பல விஷயங்கள் அரசு பண்ணால் மட்டும்தான். அப்போ அரசு பண்ணணும்னா அதுக்கு வருமானம் ஈட்டணும். அந்த வருமானத்துக்கு என்ன வழின்னு எக்கனாமிக் படித்தாங்க இருக்கிறாங்கள, அரசுல இருக்காங்களே அதிகாரிகள், அவங்கக்கிட்ட உட்காந்து வருமானத்துக்கு என்ன வழி, என்ன பண்ணணும், என்ன பண்ணால் நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும், நாட்டு மக்களுக்கு சலுகை கொடுக்க முடியும் யோசிக்கணும். இதில் மேலோங்கி கிடக்கிற ஒன்று என்னென்னா, முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான வேலை என்னென்னா இலவசம். இந்த இலவசம் நீங்கள் கொடுக்கறது வச்சுக்கோங்க. இந்த இலவசத்தை எதை வச்சு கொடுக்குறீங்க? நான் கேட்கறது, வருஷா வருஷம் பட்ஜெட் போடுறீங்க, 1000 கோடி செலவு, வருமானம் 500 கோடி. ஏற்கனவே 500 கோடி நமக்கு துண்டு விழுது பட்ஜெட்டில். இந்த 500 கோடியே நம்மக்கிட்ட இல்லை. உலக நாட்டில் கடன் வாங்குறோமோ, இல்லை இந்தியாவில் வந்து டெல்லியில் கடன் வாங்குறோமோ, எங்கேயோ ஒரு இடத்துல வாங்குகிறோம், ஏற்கனவே கடனாளியாக இருக்கும். இப்போ இந்த இலவசத்துக்கு எங்கே கடன் வாங்க போகிறீங்க? இந்த கடனை வாங்கி ஒரு வேளை கொடுத்துட்டீங்கன்னா இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஐடியா இருக்கா? கடனை அடைக்க ஐடியா இருக்கா? அது இல்லை. அப்படி இல்லைன்னா அதையாவது மாதம் மாதம் வாங்கி தர்றது. சில சலுகைலாம் இலவசம் ஒரு தடவை கொடுக்கல, ஃபுல்லாக குத்துனே இருக்கீங்க. மாதம் மாதம் இலவசம், மாதம் மாதம் இலவசம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன வழி இருக்குது? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வாங்கி வேறு பொருளை வரின்னு போட்டு உங்களையே கஷ்டப்படுத்துவாங்க. வேறு என்ன பண்ண முடியும்? வாங்கி தான் கொடுக்க முடியும். அப்போ வாங்கிறது உங்ககிட்டன்னா வரி போட்டு ஏற்றுறது உங்ககிட்ட தான். அப்போது வாங்குற 100 பேர் சலுகையில் உங்களுக்கு பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்குறேன், மீதி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் வரி போடுறேன், உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் வரி போடுறேன். அப்போ உனக்கு கொடுக்குற இலவசத்துக்கு எல்லார் மேலே வரி சுமை ஏற்றும் போது வரி ஏமாற்றலாமா? இன்கம் டேக்ஸில் எப்படி இல்லாமலாம்? அதாவது வருமான வரின்னு ஒன்று இருக்குது, சேல்ஸ் டேக்ஸ்ன்னு இருக்குது. எப்படி விற்பனை வரியில் ஏமாற்ற, பில்லு போடாமல் எப்படா காசு எடுக்கலாம், கொள்முதல் எப்படி பண்ணலாம், எப்படி பில் போடாமல் விற்கிறது, எப்படி வாங்குறது, திருட்டுத்தனத்தை அவன் கற்றுக்கிறான். ஸோ இவ்வளோ விஷயமும் இது உள்ளே அடங்கியிருக்கு. அதனால் இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பேஸ்லேருந்து பார்த்தா மட்டும்தான் இது சரி பண்ண முடியும். அப்படியே மேலோங்கி பார்த்தோன்னா ஒன்றுமே இருக்காது. இந்த அரசு பண்ணல, நம்ம அவங்க பொதுமக்கள் சொல்கிற குறையும், மக்கள் எல்லாம் வந்து கரெக்டாக இல்லைன்னு அவங்க சொல்கிறதும், ஆட்சியாளர் சில எதிர்கட்சி சொல்கிறதும், இவங்க தப்பு தப்பாக கேள்வி கேட்குறாங்க, நாங்கள் கரெக்டாக தான் பண்ணுறோம், இவங்க சொல்கிறது, இப்படியே தான் ஓடிட்டுருக்கோம்.
ஸோ பேசிக் இருக்குல்ல, அந்த பேசிக் சரிப்பட்டால் எல்லாமே சரியாகும். சரிப்படுமான்னு எனக்கு தெரில. நீ இப்போ முடிக்கிறியா இல்லை இன்னும் எதுனா கேட்குறதா இருந்தால் கேளு, இல்லை முடிச்சு விட்டேன்னு அனுப்பு.
அப்பா, இந்த உலகத்துல எல்லாமே சுத்துது சார். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தெரியாம ஒரு கேள்வி கேட்டேன் சார். அது கரெக்டான பதிலாக சூப்பராக சொன்னீங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி. மக்களே, உங்களுக்கும் இது புரியும்னு நினைக்கிறேன். நன்றி சார். உங்களுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.
மனமார்ந்த நன்றி.